நம்மள நிறைய பேருக்கு மக்காச்சோளம் பற்றி தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த வெண்சோளம் பற்றி அந்த அளவுக்கு யாருமே தெரிஞ்சிருக்க மாட்டோம். இதில் ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதோட பெனிஃபிட்ஸ்லாம் ஒன் பை ஒன்னாக இந்த ரெசிபி செஞ்சுக்கிட்டே பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Missus Nanthupattan vlog. இதுதான் நான் சொன்ன வெண்சோளம். இது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஃபைபர் இருக்கிறதுனால உணவு மண்டலத்தை சுத்தம் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. அது மட்டும் இல்லாமல் இதய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது. மாரடைப்பு வராமலையும் நல்லாவே இது பாதுகாக்குது. இதில் ஒரு ரெண்டு கப் அளவு எடுத்திருக்கேன். ஒரு அரை கப் அளவு உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு அஞ்சு மணி நேரம் வந்து அப்படியே ஊற விட்டுருங்க. அண்ட் இதில் இருக்கக்கூடிய மாவுச்சத்து புரதச்சத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எலும்பை வந்து நல்லா வலுவடைய வைக்கிது. அண்ட் அதாவது எலும்பை வந்து நல்லாவே பலப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் மூட்டு வலி, எலும்பு தேய்மானம் இந்த மாதிரியான ப்ராப்ளத்திலிருந்து வந்து இது நல்லாவே பாதுகாக்குது. அரிசியை வந்து அதிக அளவில் உட்கொள்ளாமல் இந்த மாதிரி சிறுதானியங்களையும் நம்ம வந்து உணவுகளில் வந்து அடிக்கடி சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இது நல்லா ஊறினதுக்கு அப்புறமா கிரைண்டரில் சேர்த்து நல்லா மாவாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி நைட் ஃபுல்லாக ஃபர்மெண்ட்டாக விட்டுருங்க. மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பொங்கி வந்திருக்கும். ஸோ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். இதை நீங்கள் இட்லி மாதிரியும் வாக்கலாம், இல்லை தோசை மாதிரியும் வாக்கலாம், இல்லை பணியாரம் மாதிரியும் செய்யலாம். இந்த ஒரு தாளிப்பு வந்து என்ன சேர்க்குறோம் அப்படின்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, வரமிளகா, அப்படி இல்லைன்னா பச்சை மிளகா, இஞ்சி இருந்ததுன்னா கூட இங்கே சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன மீடியம் சைஸ் வெங்காயத்தை குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதை அப்படியே தூக்கி அந்த மாவில் வந்து சேர்த்துக்கோங்க. அண்ட் இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இதே ஸ்டேஜில் மா தோசை மாதிரி வாக்கலாம், ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அண்ட் ஆனால் இன்றைக்கி நான் பணியாரம் செய்கிறதுனால இதை வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு பணியாரக்கல்லில் நெய்யோ அப்படி இல்லைன்னா எண்ணெயோ சேர்த்து ஒன் பை ஒன்னாக மாவு இந்த மாதிரி வந்து ஊற்றிக்கோங்க. அண்ட் இது பார்த்திங்கன்னா உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து அடிக்கடி வந்து இந்த வெண்சோளம் எடுத்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் இந்த வெண்சோளம் வந்து உதவுது. அண்ட் சர்க்கரை வியாதினால அதிக இன்சுலின் எடுத்துக்கிறவங்க வந்து மந்த்லி ட்வைஸ் வந்து இந்த வெண்சோளம் எடுத்துக்கலாம். அண்ட் இது பார்த்திங்க அப்படின்னா இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக நெய்யோ இல்லை எண்ணெயோ இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வெந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறமா டேர்ன் பண்ணுங்கள். அண்ட் இதில் நிறைய ஃபைபர் இருக்கிறதுனால செரிமானத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. சீக்கிரமாகவே வந்து உணவு வந்து டைஜஸ்ட் ஆகிறதுக்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஸோ அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான பணியாரம் தயாராகிடுச்சு. அதுவும் வெண்சோள பணியாரம். இந்த வெண்சோளம் வச்சு ஏகப்பட்ட ரெசிபிஸ் இருக்குது. இனி வரக்கூடிய வீடியோக்குள்ளே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இதை வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு தேங்காய் சட்னியோ இல்லை கார சட்னியோ வச்சு நீங்கள் சர்வ் பண்ண வேண்டியதுதான். ஸோ இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபீஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நீங்கள் அடுத்ததாக எந்த ரெசிபிஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த ரெசிபிஸையும் சீக்கிரமாக போஸ்ட் பண்ணிடலாம். அண்ட் இது பார்த்திங்கன்னா என்னோட இன்னொரு சேனல். இதில் பியூட்டி ரிலேட்டட் நிறைய டிப்ஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த சேனலுக்கு கொடுத்த அதே ஆதரவை நீங்கள் இந்த சேனலுக்கு கொடுப்பீங்கன்னு எதிர்பார்க்குறேன். சேனலோட நேம் பார்த்தீங்கன்னா ட்ரிஸ்லிங் பியூட்டி கேர். சேனலோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸில் பார்க்கலாம். See you, bye, take care.